இந்த பதிவை முழுமையாக பாருங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. தத்துவமாவது அருவம் சராசரம், தத்துவம் ஆவது உருவம் சுகோதயம், தத்துவம் எல்லாம் சகலுமாய் நிற்கும் தத்துவமாகும் சதாசிவன் தானே. கூறுமின் நூறு சதாசிவம் எம்மிறை வேறோர் உரை செய்து மிகைப்பொருளாய் நிற்கும் ஏருரை செய்தொழில் வானவர் தம்மோடுமாறு செய்வான் எம்மனம் புகுந்தானே. ஐயா இந்த பாடல்கள் வழியா தத்துவத்தை நமக்கு எடுத்து சொல்கின்ற வகையிலே அமைத்திருப்பார். தத்துவம் அப்படின்னா அது சதாசிவன் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. பொதுவா அசையும் அசையா எல்லா பொருட்களும் தத்துவமாய் இருக்கிறது. தத்துவம் என்பதே பார்த்தீங்க அப்படின்னா அருவமாகவும் இருக்கும், உருவமாகவும் இருக்கும், அரு உருவமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு எடுத்து சொல்லப்பட்ட ஒன்று. இந்த அருவம் அப்படிங்கிறது அசையும் அசையா பொருட்களாக இருக்கிறது. அருவத்திலிருந்து உருவம் வருவதும் தத்துவம்தான், அது இன்பமயமாக இருக்கும் அப்படிங்கிறத அனைவராலும் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த தத்துவங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அது சதாசிவ தத்துவம்தான் அப்படிங்கிறத தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஐயா எல்லாத்துக்குமே விளக்கமா சொல்றாங்க. பொதுவான தத்துவம் சதாசிவ தத்துவம் அப்படிங்கிறது நம்ம எத்தனை முறை நம்ம சொல்றோம் இல்லையா, நூத்தி எட்டு முறை சொல்றோம், ஆயிரத்தி எட்டு முறை சொல்றோம் அப்படின்ட்டு இறைவன் திருநாமத்தை மீண்டும் மீண்டும் நாம் சொன்னாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சதாசிவன் என்கின்ற அந்த பெயர், அந்த நாமம் அனைத்திலும் உயர்ந்தது அப்படிங்கிறத தெளிவா கூறுகிறாங்க. நம்ம எந்த நாமத்தில் வழிபட்டாலும் இறைவனைத்தான் சென்று சேரப்போகிறது. இறைவன் ஒருவரை, அவரைத்தான் சென்று சேர போ போகிறது. இருந்தாலும் இந்த நாமம், அதாவது சதாசிவம் அப்படிங்கிறத நம்ம மனதார ஜபித்து அவரை போற்றுகின்றோம், மந்திரங்களை கூறுகின்றோம் அப்படிங்கும் போது நம்முள் இருக்கின்ற அத்தத்துவமானது வெளிப்படும், அவரை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். ஏனைய மந்திரங்களை ஏனைய பெயர்களை சொன்னால் உணர்ந்து கொள்ள முடியாதா அப்படின்னா இந்த தத்துவத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறதத்தான் திருமூலர் ஐயா தெளிவா நமக்கு அந்த இடத்துல விளக்கி சொல்கிறார்கள். நம் மனம் போன போக்கிலே போகின்றோம், என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்கின்றோம். மனசு என்னதெல்லாம் ஆசைப்படுதோ எல்லாத்தையும் செய்கிறோம். காரணம் மனதில் நாம் கொண்டுள்ள இச்சை அப்படின்னு சொல்லக்கூடியது.
அந்த இச்சை தீர்ந்து விடுமா அப்படின்னா மேலும் மேலும் இச்சை உண்டாகி கொண்டேதான் இருக்கும். அதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். ஒன்று கிடைத்து விட்டால் போதுமென்ற மனம் நமக்கு கிடைத்து விடுகிறதா அப்படின்னா கண்டிப்பா அந்த மனமே உண்டாவதில்லை. அந்த முன மனது வந்து திருப்திப்படுவதே இல்லை. அடுத்தடுத்த நிலைகளுக்கு அது சென்று கொண்டே இருக்கும். வீடே இல்லை, ஒரு கூரை வீடு இருந்தாவது போதும் அப்படின்னு நினைச்சோம்னா அந்த கூரை வீடு இறைவன் கொடுத்தாலும் அடுத்து ஒரு ஓட்டு வீடு இருந்துக்கணும், அடுத்து ஒரு மாடி வீடு இருக்கணும், பங்களா இருக்கணும். இந்த மாதிரி மனமானது அடுத்தடுத்த நிலைக்கு ஆசைப்பட்டு கொண்டே தான் இருக்கிறது. அழியக்கூடிய பொருட்கள் மீது ஆசை வைக்கின்ற இந்த மனது அழியாத பரம்பொருள் மீது ஆசை வைப்பதே இல்லை. அதுதான் நமக்கு கிடைத்த பெரிய சாபமாக இருக்கிறது. அழியாத நிலையான பொருள் அப்படின்னு சொன்னா இந்த சதாசிவ தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைவன் அப்படிங்கிறது. அவரை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நம் மனதிற்குள் வராததன் பொருட்டு அல்லது அதன் மீது ஒரு ஆசை வராததன் பொருட்டு நம் இந்த பொருள் பொருட்களின் மீது ஆசையை செலுத்தி நமது வாழ்க்கை வீணாகவே போய் கொண்டிருக்கிறது அப்படின்னா அதுல யாருக்கும் சந்தேகம் இருக்காது. அப்ப உண்மையாக நாம் செய்ய வேண்டியது யாது? உண்மை பரம்பொருளை பிடித்துக் கொள்ளுதல் வேண்டும். அதுதான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு விஷயம். உண்மை பரம்பொருளை பிடித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க பெற்ற வாய்ப்பு. ஏன்னா மற்ற ஜீவராசிகளுக்கு சிந்திக்கும் ஆற்றல் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஒவ்வொருவர் ஒவ்வொரு கண்ணோட்டத்திலே சொல்வார். மாடுகளுக்கு சிந்திக்க தெரியாது, ஆடுகளுக்கு சிந்திக்க தெரியாது, நாய்களுக்கு சிந்திக்க தெரியாது, இந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் அந்தந்த ஜீவராசியாக இருக்கும் பொழுதுதான் அதற்கு அந்த சிந்தனை உண்டா இல்லையா என்பது தெரியும். ஆனால் மனிதராக பிறந்திருக்கின்ற நமக்கு சிந்தனை திறன் உண்டு, பகுத்து ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு அப்படிங்கிறது உண்டு. அறிவுனாலே பகுத்து ஆராய்வதுதான். அப்படிப்பட்ட தன்மை நமக்கு இருக்கிறது என்னும் பொழுது நிறைய விஷயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய விஞ்ஞானிகள் நிறைய ஆராய்ந்து ஆராய்ந்து இருக்கின்றவர்களை எல்லாம் கண்டுபிடித்து கூறுகிறார்கள் அல்லவா, இப்படி விசை இருக்கிறது, இப்படி பொருள் இருக்கிறது, இதை இதற்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அறிந்து சொல்கிறார்கள். அறிந்து சொல்கிறார்கள். அவர்கள் கண்டுபிடித்தார்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. என்னத்தை போய் கண்டுபிடிக்கிறது? யார் தொலைச்சா கண்டுபிடிக்கிறதுக்கு? இருப்பதை அறிந்து உலகத்திற்கு எடுத்து சொல்கிறார்கள். அவர்கள் அந்த அறிவை பயன்படுத்துகிறார்கள். இது ஒரு விதமான தேடுதல். அதிலே அகத்தேடுதல் அப்படிங்கிறது நம்ம பாரத பூமியிலே அதிகம். சித்த பெருமக்களும் ஞானியர்களும் ரிஷிகளும் இந்த பிரபஞ்ச இயக்கம் இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த உடல் இயக்கம் எவ்வாறு இருக்கும் என்பதை அறிந்து உலகத்தோருக்கு எடுத்து கூறியது திருமூலர் பகவான். திருமந்திரத்தை படிக்கும் போது உடல் இயக்கங்களை பற்றியும் அதில் உள்ள தத்துவங்களை பற்றியும் தெளிவாக எடுத்து கூறியிருப்பார். அதே போல சித்த பெருமக்கள் இந்த உடல் அழியும், ஆனால் உள்ளிருக்கின்ற ஆன்மா அழியாது என்பதை அறிந்து அதை இறைவனை உணர்வதற்கு எவ்வாறு நாம் தயார்படுத்த வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் பல விதங்களாக, யோகங்களாக, நம்ம செய்கின்ற தியானங்களாக, தவங்களாக வகைப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் எதன் வாயிலாக இறைவனை உணர்ந்து கொள்ள முடியுமோ அதன் வாயிலாக செல்லுங்கள் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஞான தேடல் இங்கிருப்பது, பாரத பூமியிலே இருப்பது ஞான தேடல். பொருள் சார்ந்த தேடல் அப்படிங்கிறது வேற. ஆனா ஞானத்தை தேடுவது இது இதுல இருக்கிறதுலே ரொம்ப கடினமான விஷயம் அப்படின்னா இந்த ஞான தேடலை குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன் புற பொருளை தேடுகின்றோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட விலை கொடுத்து வாங்கி விடலாம், நம்மால் எதையும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா நம்ம சொகுசா வாழணும்னு நினைக்கிறோம், நம்ம கிட்ட பணம் இருக்கு அப்படின்னா பணத்தை கொடுத்து வாங்கி விடலாம், புறப்பொருட்களை வாங்கி விடலாம். ஆனால் அகத்தேடல் என்பது அகத்தே இருக்கும் இறைவனை உணர்ந்து கொள்வதற்கு நீங்கள் லட்சமாக கோடியாக எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் முடியாது. அதற்கு நீயே தான் முயன்றாக வேண்டும், நீயே தான் ஆராய்ச்சியாளராக வேண்டும். ஒரு ஆராய்ச்சியாளர் கண்டுபிடித்த ஒரு விஷயத்தை காசு கொடுத்தால் புறப்பொருட்களை வாங்கி விடலாம். ஆனால் அக ஆராய்ச்சி செய்த ஒருவர் கண்டுகொண்ட ஒரு பொருளை அவர் என்னதான் எடுத்து இயம்பினாலும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. காரணம், நீ அதிலே முயற்சி செய்திருக்க வேண்டும், நீ அதிலே உன்னை தியாகம் செய்திருக்க வேண்டும். நாம் எந்த தியாகமும் செய்யாமல், நாம் எந்த முயற்சியும் செய்யாமல் குரு வழிகாட்டினால் கூட நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. காரணம், அதற்கு நாம் முயற்சி செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை விஷயம். அருவம் உருவம் அருவுருவம், இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அருவம் உருவமாக வெளிப்படும் போது அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த சதாசிவ தத்துவத்திலே நாம் அப்படியே நிலை கொண்டிருத்தல் வேண்டும். அவரை பற்றியே நினைத்திருக்க வேண்டும், அவரை பற்றியே போற்றி இருக்க வேண்டும், அவர் நாமத்தையே சொல்லி இருக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்கின்றோம் என்றால் கண்டிப்பாக நம் மனதிற்குள் அவருடைய அந்த ஒரு கருணை அப்படிங்கிறது கிடைக்க பெற்றால், நாம் தொடர்ந்து முயற்சி செய்கின்றோம் என்றால் நமக்கு அவரின் கருணை அப்படிங்கிறது வாய்க்கப்பெறும், அவரை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு முறை அது கிடைத்து விட்டது, இன்னொரு பிறவி அப்படிங்கிறது தெரியாது. இறைவன் நாம் செய்த கர்மாவிற்கு ஏற்றாற் போல கொடுத்திருக்கலாம், கொடுக்காமல் போகலாம். இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு பிறவி கிடைக்கலாம். அதிலும் இந்த சிவபக்தியில் வந்து இருப்போமா அப்படிங்கிறது சந்தேகமான விஷயம். ஆனால் இந்த ஆன்மா எப்பொழுதும் சிவனை சார்ந்துதான் இருக்கும். இருந்தாலும் இன்னொரு பிறவி இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கப் போகிறது? அதிலும் இந்த புண்ணிய பூமியாம் பாரத பூமியிலே கிடைக்குமா? இதே போல் நல்லோர்கள் வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்குமா? மங்கியிருக்கின்ற அந்த அறிவு தெளிவு பெறுவதற்கு எத்தனை காலங்கள் ஆகுமோ எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த பிறப்பு உண்மை. நம் பாரதத்திலே பிறந்திருக்கின்றோம். அகத்தேடல் உள்ளவர்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் வாயிலாக அவர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்ற அந்த அருளிலே ஒரு சின்ன பங்கு நமக்கு கிடைத்து, ஒரு சின்ன ஞானோதயம் நமக்கு கிடைத்து இறைவனை தேட வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வந்துவிட்டாலே அது மிக உயர்ந்தது.
இருக்கின்ற காலத்தை சரியாக பயன்படுத்தி இறைவனை தேட ஆரம்பிக்கின்றோம், உள்ளூர தேட ஆரம்பிக்கின்றோம், அகத்தேடலை ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போதே அது இன்பத்தை நல்குவதாக இருக்கும் அப்படின்னா அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. தேடுவோம். எதை தேட வேண்டும் என்பதை உணர்ந்து தேடுவோம். எதை தேட வேண்டும் என்பதை உணர்ந்து தேட வேண்டும். அவ்வாறு தேடும் பொழுது இறைவன் கருணையினால் அவர் பாதத்தை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பையும் நாம் பெறுவோம் என்பதை நாம் உணர்ந்து தேடுவோம். மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவேளை வருது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போவோம். ஆசை இருந்ததுன்னா இடைவெளி ஆயிடும், அகங்காரம் இருந்தால் உண்டாகிவிடும், கர்வம், ஆணவம், இந்த மாதிரி ஏதேனும் தேவையில்லாத குணங்கள் இருந்தால் ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் இடையே பெரிய இடைவெளியானது உண்டாகிவிடும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதையும் தாண்டி ஒரு இயல்பான வாழ்க்கையில இருக்கிற மனிதனை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த இயல்பான வாழ்க்கையில் இருக்கிற மனிதனுக்கும் இறைவனுக்கும் எப்படி இடைவெளி உண்டாகின்றது அப்படின்னு பார்த்தா, அந்த தீட்டு அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க இல்லையா, அதன் மூலமாகத்தான் பெரிய இடைவெளியானது உண்டாகிறது அப்படின்னு உரக்க சொல்லலாம். எப்படி சொல்றோம்? ஒரு வீட்டில் ஒரு மரணம் நிகழ்ந்து விட்டால் ஒரு வருடத்திற்கு எங்கும் செல்லக்கூடாது, அவருக்கு தீட்டு, பதினாறு நாளைக்கு போகக்கூடாது, முப்பது நாளைக்கு போகக்கூடாதுன்னு அவரை அந்த இறை கோட்பாடிலிருந்தே விலக்கி வச்சுறாங்க. சாமியே கும்பிடக்கூடாதுன்னுலாம் சில பேர்லாம் சொல்லி வச்சிடறாங்க. ஒரு வீட்டுல மரணம் மட்டுமில்ல, ஒரு பெண் ருதுவாகின்றாள் என்றாலோ, குழந்தை பிறக்கிறது என்றாலோ, இந்த மாதிரி பல விஷயங்களை வைத்து அந்த தீட்டுங்கிற வார்த்தையை வைத்து மனிதனிடமிருந்து இறைவனை பிரித்து வைத்தார்கள். அதெல்லாம் அடிப்படையிலே தீட்டா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா எதற்காக சொல்கிறார்கள் அப்படின்னா, நோய் பரவலை தடுப்பதற்காக அது ஒரு ஏற்பாடாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருகிறது. சரி, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மனிதன் முழுவதுமாக இறந்தால்தான் தீட்டா அப்படிங்கிற கேள்வியை கேட்டு பாருங்களேன். இதெல்லாம் ஆராயப்பட வேண்டிய விஷயம். எதுனா, நமக்குள்ள இந்த கேள்வியை எழுப்பிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இதை அடியேன் குறிப்பிட விரும்புகின்றேன். சாஸ்திரத்துக்கு எதிராக பேசுறேன் அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு தெளிவு பிறக்கட்டுமே அப்படிங்கிற யோசனையின் காரணமாக. ஒரு மனிதன் உடல்ல வந்து நடமாடிக்கிட்டு இருக்கார், திடீர்னு இந்த உடலை விட்டு உயிர் நீங்கி விடுகிறது அப்படிங்கும் போது அது தீட்டாகிறது. அப்படித்தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா அந்த உடலிலிருந்து துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும், நோய் கிருமிகள் வர ஆரம்பிக்கும். அது எந்த வீட்டில் வாழ்ந்தோமோ அதில் இருக்கலாம். ஒரு சில காலத்திற்கு அவ்விடத்தை தவிர்க்க வேண்டும், இல்லை என்றால் அவர்களுக்கும் அந்த நோய் ஏற்படும். இந்த இது மாதிரி பல காரணங்கள் அதில் இருந்து இருக்கலாம். அதன் பொருட்டு இறை வழிபாட்டை தவிர்க்க முடியுமா அப்படின்னா தவிர்க்க கூடாது.
இறை வழிபாட்டை எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்க கூடாது. உயிரில் கலந்திருப்பவர் சிவன். நீங்க அவரை வேறுபடுத்தியே பார்க்க முடியாது. அவரை நீங்கள் பிரித்து வைத்து பார்க்க கூடாது, பார்க்கவும் முடியாது. தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னா உடல். இந்த உடலில் உயிர் நீங்கினால் மரணம், சரி, அது தீட்டு அப்படின்னு எல்லாரும் சொல்ற மாதிரியே வந்துடுவோம். இந்த உடல் எத்தனை செல்களால் ஆனது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்களேன். படிச்சிருப்போம் இல்லையா, அறிவியல்ல படிச்சிருப்போம். இந்த உடல் எல்லாம் எப்படி உண்டானது? நிறைய செல்களால் உண்டானது. நம்ம பிறந்தப்ப இறந்த செல்கள், பிறந்தப்ப இருந்த செல்கள் இப்பொழுதும் இருக்கிறதானா கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நாள்ல வந்துட்டு அது என்ன ஆயிடும் அப்படின்னா அது மரணிச்சு புதிய செல்கள் பிறப்பெடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோட்பாடு. அடியேன் வந்துட்டு ரொம்ப விளக்கமா சொல்லினா கூட இதுதான் தாற்பயம். பழைய செல்கள் அழிந்து புதிய செல்கள் உருவாகும். அந்த அழிந்த செல்கள் உடலிலிருந்து உதிர்கின்றன. நல்லா நம்மளுக்கு தெரியும், கழிவுகளாக வெளியேற்றப்படுகின்றன. இப்ப அங்கும் ஒரு மரணம் நடக்கிறது. எது? இந்த உடலில் ஒவ்வொரு செல்லும் மரணிக்கிறது, மற்றொரு செல் ஜனனமாகிறது. இந்த ரெண்டுமே தீட்டுன்னு தான் மனிதன் நம்மகிட்ட சொல்லி வச்சிருக்கோம் இல்லையா? ஒரு ஜனனமான வீட்டுக்கும் இத்தனை நாள் தீட்டுண்டு அங்க போகாதீங்க. ஏன்னா அங்க போய் நம்மளால நோய் கிருமி அங்க பரவி அந்த குழந்தைக்கு எந்த பாய் பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டிருக்கலாம். ஒரு மரணம் நடந்த வீட்டில் தீட்டு அப்படிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, கவனமா இருங்க, அங்க ஏதாச்சும் நோய் கிருமிகள் பரவக்கூடும். ஏன்னா அந்த காலத்துல தெளிவா எல்லா சாஸ்திரங்களும் வகுக்கப்பட்டது அப்படின்னா சுத்தம் அப்படிங்கிறத வச்சு, இன்னொன்னு இந்த நோய் பரவலை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் பயன்படுத்தி இருக்க வேண்டும் அடியேனுடைய எண்ணம். மாற்று எண்ணமாக இருந்தால் நீங்க அதை கூட கீழே பதிவு பண்ணலாம், இந்த காரணத்திற்காக இருந்திருக்கும். ஆனா பிரித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக இருந்திருக்காது. அதுவும் குறிப்பாக இறைவனிடமிருந்து மனிதனை பிரித்து வைக்க வேண்டும் என்பதற்காக இது பயன்படுத்தியிருக்க மாட்டார்கள். காலப்போக்கிலே இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சில பேர் அந்த கருத்துக்களை திரித்து திரித்து சொல்லுவார்கள் இல்லையா, அந்த மாதிரி இடையில வந்தவங்க வந்துட்டு ஆலயத்திற்கு போகக்கூடாது, ஆலயத்துல போய் விளக்கேற்றக்கூடாது, வழிபடக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை திரித்திருப்பார்கள். இயல்பாக சொல்ல போனால் இறைவனை நம்மிடமிருந்து பிரித்து பார்க்கவே முடியாது. சர்வ வியாபியாக இருப்பவர், சர்வ அண்டங்களிலும் பேரண்டங்களிலும் எல்லாமும் எல்லாமுமாக இருப்பவர் இந்த உடலில் இருக்க மாட்டாரா என்ன? அப்படி தனக்குள்ளே இறைவனை வைத்துக்கொண்டு தான் தீட்டென்று நம்பிக்கொண்டு பிறகு பிறிது ஒரு காலத்திலே நான் இறைவனை வழிபட மறுக்கின்றேன் அல்லது செல்ல வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள் அப்படின்னா இது எந்த விதமான எண்ணம் அப்படிங்கிறது நமக்குள்ள நம்ம தான் கேள்வி கேட்டுக்கணும். இதுக்கு சரியா தவறாங்கிறது அவரவர் மனம் பதில் சொல்லும். அடியேன் இந்த இடத்துல எந்த விடயத்தையும் பதிவு செய்யல, இதெல்லாம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு தான் அடியேன் சொல்றேன். இதுல உங்களுக்கு ஒரு ஞானம் பிறக்கிறது, இறைவனால் உங்களுக்கென்று ஒரு ஞானத்தை கொடுக்க முடிகிறது, உங்கள் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்குகிறார் அப்படின்னா அந்த மனது என்ன கூறியதோ, உங்கள் மனது எந்த தெளிவை உங்களுக்கு உண்டாக்கியதோ அதை கடைபிடியுங்கள். அந்த மனது எப்பொழுதுமே இறைவனை விட்டு ஒதுங்கு என்று சொல்லாது. அது எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் சரி, சிவபெருமானையே நினைக்காத ஒரு காலம் இருக்க முடியுமா?
சிவபெருமானே அப்படின்னு நினைக்காத ஒரு காலம் இருக்க முடியுமா? முடியாது. அப்பனே எல்லாம் என்று ஆன பிறகு தீட்டேது தடங்கியது சொல்லப்போனா. அந்த தெளிவான மனது வந்து விட்டாலே ஆன்மீகத்துல ஒரு உயரிய நிலைக்கு நாம் செல்கிறோம் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க.
எப்படிப்பட்டவர்களுக்கு சிவபெருமானோட அருள் கிடைக்கும்? யோசிச்சு பாருங்க. இப்போ நான் வந்து உயர்ந்த வகுப்பை சார்ந்தவன், எல்லாருக்கும் மேலே நான் தான் அப்படிங்கிறனால கண்டிப்பாக சிவபெருமான் வந்து எனக்கு அருள் கூர்வார், அவர் என்னை ஆட்கொள்வார், அல்லது அவருடைய காட்சி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு யாருனாலேயாச்சும் சொல்ல முடியுமா? இல்லை, குணங்களில் நான் ரொம்ப உயர்ந்தவன், குணங்களில் எப்படிப்பட்டவன்னா ரொம்ப உயர்வானவன், ரொம்ப தங்கமான ஆளுப்பா, ரொம்ப என்ன சொல்கிறது அப்படியே வள்ளல், வாரி கொடுக்கறதுல வள்ளல், அப்படிப்பட்ட குணவான். அப்படி இருக்கிறவர்களுக்கு இறைவனுடைய தரிசனம் கிடைக்குமா? சிவபெருமானுடைய தரிசனம் கிடைக்குமா? அல்லது எல்லாத்துக்கும் மேலே இவரை வந்து புகழோட உச்சியில் இருக்கிறார், இவர் அடைந்த புகழுக்கு ஈடான புகழை அடைவதற்கு இந்த பிரபஞ்சத்திலே யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உயர்வான நிலையை கூட நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அப்படித்தானே இன்னைக்கு இருக்கிறவங்கெல்லாம் இருமாப்பு கொள்கிறார்கள். பணம் அதிகமாக இருந்தால் கடவுளையே விலைக்கு வாங்கிவிடலாம் என்ற அந்த தோரணையிலே சிலர் பேசுவதும் இருப்பதும் வேடிக்கை வினோதமான விஷயம். அப்படியுமே சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சரி, அப்படி இருக்கிறவங்களுக்கு இறை தரிசனம் கிடைத்து விட்டதா? உண்மையாலுமே கோடி கோடியாக சம்பாதிச்சிருக்காங்க, எல்லா மனிதர்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவர்களிடம் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு இறை தரிசனம் கிடைத்திருக்கிறதா? இறைவனுடைய அனுகிரகம் கிடைத்திருக்கிறதா அப்படின்னு கேட்டு பார்த்தா நமக்கு நல்ல விடை தெரிஞ்சிடும். ஒருத்தர்கிட்ட பத்து பைசா கூட இல்லை, அடுத்த நேர சாப்பாட்டுக்கே வழி இல்லை. சரி, அப்படி இருக்கிறவங்களுக்காவது இறை தரிசனம் கிடைத்திருக்கிறதா? இறைவனை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களா? இறைவன் அவரை ஆட்கொண்டிருக்கிறாரா அப்படின்னா அதுக்கும் பதில் இல்லை. அப்போ இறைவன் யாரைத்தான் ஆட்கொண்டார்? சரி, இறைவனை எப்படித்தான் காண்பது அல்லது அவரை எப்படித்தான் உணர்வது? இப்போ இப்படிப்பட்டவர்களுக்கு எல்லாம் தரிசனம் கிடைத்திருக்கிறதா கிடைத்திருக்கிறதானா எல்லா இடத்திலையும் கிடைக்கல அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. நான் ஒரு உயர்ந்த வகுப்பு அப்படின்னு ஒருத்தர் தன்னை கருதி கொள்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை இறைவன் அங்கீகரிப்பது இல்லை. நான் தான் உலகத்திலே சிறந்த குணவான் என்று தன்னைத்தான் உயர்த்தி கொள்பவர்களுக்காகவும் கூட இறைவன் இறங்கி வருவது இல்லை. நான் ரொம்ப எளியவன், என்னால் எதுவும் முடியாது அப்படின்னு தன்னை ரொம்ப தாழ்த்திக்கிட்டாலும் அவர்களுக்காகவும் இறைவன் இறங்கி வருவது இல்லை. இப்போ இறைவன் யாருக்காகத்தான் இறங்கி வருவார்? குணத்தினாலோ பிறப்பினாலோ செய்யும் தொழிலினாலோ இறைவன் யாருக்கும் அனுகிரகம் செய்வதில்லை. அது அவரவர் கர்மா.
பிறகு யாருக்குத்தான் அனுகிரகம் கிடைக்கும்? இறைவனை உணர்ந்து கொள்வதற்கான அனுகிரகம் யாருக்கு கிடைக்கும்? நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயங்களும் ஒரு மனிதனின் மனதிலே இல்லாமல், துளி கூட அகங்காரம் இல்லாமல், துளி கூட அகங்காரம் இல்லாமல், நான் என்ற வார்த்தைக்கு அவன் வாழ்விலே ஒரு இடமே இல்லை என்னும் பட்சத்திலே அவன் முற்றிலுமாக மனித பிறவியிலிருந்து மேம்பட்டவனாகின்றான். எனக்கானது, இந்த பொருள் எனக்கானது, என்னுடையது, நான் செய்தேன், என்னால் தான் இது விளைந்தது, இந்த மாதிரி எண்ணங்கள் ஒரு மனிதனின் மனதிலே தோன்றிக்கொண்டே இருக்கும். எல்லா காலகட்டங்களிலும் இது ஒவ்வொரு மனிதனின் மனதிலேயும் தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த நான், என்னால், எனது, நான் செய்தேன் அப்படிங்கிறதெல்லாம் படிப்படியாக ஒரு காலகட்டத்தில் குறைகிறது அப்படின்னா அப்படியே படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசி அந்த நான் என்ற வார்த்தைக்கு அர்த்தமே இல்லை அப்படின்னு எப்போ புரிய வருகிறதோ அப்பொழுதுதான் நாம் தெளிவடைய ஆரம்பிக்கின்றோம். அப்பொழுதும் இறை தரிசனம் எல்லாம் கிடைப்பதில்லை. இறைவனின் பெருங்கருணையை அப்பொழுதும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. அந்த நான் அப்படிங்கிறதுக்கு பொருளே இல்லை அப்படிங்கிறதான் முத முதல்ல நம்ம தெரிந்து கொள்கின்றோம். ஒரு பெயரை சொன்னால் நானா, நான் செய்யும் தொழிலை சொன்னால் நானா, நான் எங்கு பிறந்தேன் என்று சொல்வது நானா, இன்னும் இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம், இது எதற்குமே பொருள் இல்லையே அப்படிங்கிறத ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ளும் பொழுதுதான் முதல் நிலைக்கு அவன் வந்து அடைகின்றான். இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நிலைக்கு அவன் வருகின்றான். மேலும் அதிலே தெளிவடைந்து அப்பொழுது உண்மையான நான் தான் யார், யார் தான் என்னுள் இருப்பது அப்படிங்கிற தேடுதலை ஆரம்பிக்கும் பொழுதுதான் அவனுடைய அடுத்த படிநிலையானது ஆரம்பிக்கின்றது. இந்த உடலானது இயங்குகிறது, உள்ளே ஒரு உயிரானது இருக்கிறது, அதனால் தான் நான் இயங்குகிறேன் என்ற வரையிலும் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இது ஒருவேளை மாயையாக இருந்தாலும் இது எல்லாம் தான் இந்த இயக்கத்திற்கு காரணம் அப்படிங்கிறத நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்ப இது நான் அல்ல, எப்படி இந்த பெயரோ இந்த உடலோ நான் செய்கின்ற தொழிலோ இந்த மாதிரி எதுவுமே நான் அல்ல அப்படின்னு ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கின்றான். இப்போ உணர்ந்து கொள்ள ஆரம்பிக்கும் போது இயல்பாகவே ஒரு கேள்வியானது மனதினுள்ளே எழுகிறது. சரி, எப்படி இந்த உடல் இயக்கம் ஏற்பட்டது, அதற்கான அடிப்படை காரணம் யார், நம் உடம்பினுள்ளே இருக்கின்ற அந்த அற்புத சக்தி யாது நாம் இயங்குவதற்கு அப்படிங்கிற அந்த கேள்வி எழுகிறது. அந்த கேள்விக்கான விடையை ஒரு மனிதன் தேட ஆரம்பிக்கின்றான். அப்படிங்கும் போதுதான் அவன் அடுத்த படிநிலை அடைகின்றான். அந்த தேடுதலின் தொடக்க புள்ளி இறைவனை நோக்கியது. அந்த தேடுதலின் தொடக்க புள்ளி யாரை நோக்கியது? இறைவனை நோக்கியது, சிவபெருமானை நோக்கியது. ஏன்னா அவர் படைத்த படைப்பு அப்படிப்பட்ட ஒரு எளிமையான படைப்பெல்லாம் கிடையாது. நம்ம உடல் மட்டுமே நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே கூட அதில் விசித்திரமான நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு விசித்திரமான செயல்பாடுகள், இயக்கங்கள் இந்த உடலை வந்துட்டு அப்படியே தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றன.
கண்கள் செயல்படுகிறது, காதுகள் கேட்கிறது, வாய் பேசுகிறது, இது எல்லாம் சாதாரண ஒரு நாள் இரவிலே நாம் தூங்குகின்ற பொழுது இது எதுவும் செயல்படாமல் போகின்றது. இது எப்படி? அந்த கருவிகள் யாவும் செயலிழந்து போகிறது எப்படி? அப்ப தினம் தினம் அது செயலிழந்து போகிறது என்றால், செயலிழந்து போகிறது என்பது உண்மை என்றால் எப்படி அது மீண்டும் செயலுக்கு வருகிறது? காலையில் விழிக்கின்றோம் அப்படிங்கும்போது எல்லாமே மீண்டும் அதனுடைய பணியை செய்ய ஆரம்பிக்கின்றது என்றால் இது எதன் பொருட்டு? அப்ப உள்ளே ஒரு அற்புத சக்தி இருந்தாக வேண்டும். அந்த அற்புத சக்தி இந்த உடல் இயக்கங்கள் அனைத்தையும் கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். அவ்வாறு கட்டுக்குள் இல்லாவிட்டால் எல்லாம் தன்னைத்தானே செயல்படும். தூக்கம் அப்படிங்கிறது கூட பல பேர் பேசுறதை கேட்டுக்கிட்டு, பல பேர் போகிறது வர்றதெல்லாம் பார்த்துக்கிட்டு, அப்போ அது வந்து அரகுற தூக்கம் மாதிரிலாம் இருக்கும். ஒரு ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த நித்திரை ஒருவனுக்கு ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது எல்லா கருவிகளும் செயலிழந்து போகிறது. அடுத்த நாள் விழிக்கும் பொழுதுதான் அக்கருவிகள் எல்லாம் மீண்டும் இயக்கம் பெறுகிறது. அப்படின்னா இதை யார் செஞ்சது? இது சாதாரண விஷயம் நம்ம கேட்கறது. இந்த இயக்கத்தை ஏற்படுத்தியது, இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஏற்படுத்தியது யார்? உணவு செரிமானத்திலிருந்து, உள்ளிழுக்கும் மூச்சிலிருந்து, இந்த சதை பெருகி குறுகி அல்லது சுருங்கி நரம்பு, இதையெல்லாம் ஒன்றொன்றாக யோசித்து பாருங்களேன். இவ்வளவு அழகாக ஒரு உடலை கட்டமைக்க முடியும் என்றால் அது யாரால் முடியும்? இப்படிப்பட்ட ஆழ்ந்த சிந்தனை ஒரு மனிதனுக்குள் வர வரத்தான் இறைவனை நோக்கிய பயணம் அவன் ஆரம்பிக்கின்றான். அப்ப இவ்வளவு அரு அரும்பெரும் விஷயங்களை செய்தவர் எங்கிருக்கின்றார்? பிரபஞ்சத்திலே எங்கு வேண்டாலும் இருக்கலாம். பிரபஞ்சத்தில் மட்டும்தான் எங்கும் இருக்கிறாரா அப்படின்னா பிரபஞ்சத்தில் ஒரு கூறான நம்முளும் இருக்கலாம். நம்முள் மட்டும்தான் இருக்கிறாரா அப்படின்னா நம்மை போன்ற அனை அனைவரிடமும் இருக்கின்றார். அப்ப மனிதர்களிடம் மட்டும்தானா? கிடையவே கிடையாது. அனைத்து உயிரினங்களிலும் இருக்கின்றார். அப்ப உயிருள்ள பொருட்களில் தான் இறைவன் இருப்பாரா? கிடையவே கிடையாது. அக்ரணியாக இருந்தாலும் சரி, அதே போல அசையா பொருளாக இருந்தாலும் சரி, கல்லாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் அதிலே அவரின் உருவத்தை, அவரின் குணத்தை காண முடியும். அவரின் குணத்தை காண முடியும். அப்ப இறைவன் யாருக்கு காட்சி தருவார்? இதையெல்லாம் உணர வேண்டும். இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர வேண்டும். நான் என்ற அகந்தையிலிருந்து ஒருவன் வெளியே வர வேண்டும். அதை தாண்டி இறைவனை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தல் வேண்டும். அவரைவே எண்ணி இருத்தல் வேண்டும். அவர் எப்படிப்பட்டவர், எந்த குணமுடையவர், எவ்வளவு பெரிய தன்மையுடையவர் என்பதை பற்றியெல்லாம் ஒரு மனிதன் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருத்தல் வேண்டும்.
ஒரு எண்ணம் பலம் பெற பலம் பெற இறைவன் இப்படிப்பட்டவரை தன்மையானவர் அப்படிங்கிற அந்த எண்ணமானது ஒரு மனதினுடைய ஏற்பட ஏற்பட அது உருவகப்படுத்துகின்ற அந்த விஷயமானது உயிர் பெற ஆரம்பிக்கும். அந்த ஆற்றல் ஒரு அளவில்லாத ஆற்றலாக அது ரொம்ப பெரிய விஷயமாக பெருகி நிற்கும். அப்போ நம் மனமானது கனிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் உணர்ந்து நான் அப்படிங்கிற அந்த விஷயத்தோட பொருளணிந்து என்னால் இங்கு ஆவது ஏதும் கிடையாது, யாதொன்றும் நான் செய்யலேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம எப்போ உணர்ந்து கொள்கின்றோமோ, என்னுள் இருக்கின்ற இந்த உயிரானது அனைத்து உயிர்களிலும் இருக்கிறது, என்னுள் இருக்கின்ற இந்த சிவமாகப்பட்டவர் அனைத்து உயிர்களிலும் இருக்கின்றார் என்பதை ஆழ்மனது புரிந்து கொள்ளும் சமயத்திலே புரிந்து கொள்ளும் சமயத்திலே இறைவன் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பிக்கின்றார். இப்போ நம்ம சொன்ன மாதிரி அது உயர்ந்த வகுப்பாக இருந்தாலும் சரி, தன்னை ஒரு என்ன எதற்காக இந்த உலகத்திலே பிறந்தேன் அப்படின்னு நினைக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, பணம் கோடி கோடியாக வைத்திருப்பவர்கள், பணம் ஒரு ரூபா கூட இல்லைனாலும் பெரிய புகழ் சேர்த்தவர்கள், ஒன்றுமே இல்லாத மண்ணுக்கு ஈடானவன் அப்படின்னாலும் சரி, அது பிரச்சனை கிடையாது. அவன் உள்ளத்துள்ளே அந்த நான் என்ற உண்மையை அறிந்து கொள்வதற்காக போராடுகின்றான். என்னுள் இருக்கின்ற இறைவன் அனைவருள்ளும் இருக்கின்றார், அனைத்துமாக பாவிக்கின்றார், அதே போல இந்த பிரபஞ்சத்திலே நீக்கமர நிறைந்திருக்கின்றார் என்ற உண்மையெல்லாம் ஒருவன் உணர்ந்து கொண்டு வர வர அவனுள்ளே இருக்கின்ற அந்த இறைத்தன்மை, அந்த சிவபெருமானாகப்பட்டவர் வெளிப்பட ஆரம்பிக்கின்றார். அப்போதுதான் அந்த இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அந்த இறையாற்றலை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக தலைகணத்தினால், ஆணவத்தினால், செருக்கினால் இறைவனை உங்களால் உணர்ந்து கொள்ள முடியாது. மன்னிக்கவும், நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாது. அவரை தெரிந்து கொள்ள முடியுமா? தெரிந்து கொள்ள முடியாது. மறைப்பு அப்படிங்கிற அருமையான தொழிலை செய்யக்கூடியவர் சிவபெருமான். அப்ப ஒரு மனிதன் உள்ளும் மனதினுள்ளே அகங்காரம் குடிகொண்டிருக்கிறது. இன்னும் எல்லா மலங்களும் அங்கு சர்வசாதாரணமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படிங்கும் போது நம்மளால் வெளிவரவே முடியாது. நம்மால் உணர்ந்து கொள்ளவும் கட்டாயமாக முடியாது. அப்போ அதையெல்லாம் தாண்டி வருதல் வேண்டும். இறைவனுடைய தரிசனம் என்பது சாதாரணமாக கிடைத்து விட்டால் அப்புறம் அதற்கு என்ன என்ன சொல்றது, ரொம்ப சாதாரணமாக போய்விடும் அல்லவா? ஒரு மனிதன் கஷ்டப்பட்டால் தான் அவனுக்கு காசே கிடைக்குது. எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறானோ அவ்வளோக்கு அவ்வளோ காசு கிடைக்குது. அது சில பேர் நல்ல வழியில் சேர்க்கிறாங்க, சில பேர் தேவையில்லாத வழிகளில் சேர்க்கிறாங்க. தேவையில்லாமல் சேர்த்தா அதுக்கு தகுந்தாற் போலே போய்விடுதுன்னு வச்சுக்கோங்க. நிம்மதியும் போயிடுது, பணமும் போயிடுது. போதுமான அளவு சம்பாரிச்சுட்டு சந்தோஷமாக இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கத்தான் செய்கிறாங்க. அது ஒரு பக்கம். அதே போல் தான் நாம் எவ்வளவு சிரத்தை எடுக்கின்றோம் இறைவனை உணர்தலுக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். எவ்வளவு சிரத்தை எடுத்தீர்கள்?
சுய பரிசோதனை எவ்வளவு செய்தீர்கள்? உண்மையாக நான் இது வல்ல அப்படின்னு உணர்ந்து கொண்டால் உண்மையான நான் யார் அப்படிங்கிற அந்த கேள்வியை எத்தனை முறை உங்களுள் எழுப்பினீர்கள்? அதற்கான விடையை எப்படி தேடினீர்கள்? இது நான் அல்ல, இது நான் அல்ல, இது நான் அல்லன்னு எல்லாத்தையும் ஒதுக்கிக்கிட்டே போனால் கடைசியாக இருக்கின்ற அந்த அருட்பெரும் ஜோதி யாது அப்படிங்கிற அந்த உணர்வு சொல்லில் அடங்காததாக இருக்கும் அல்லவா? அப்பொழுதுதான் அந்த இறைவனை பற்றிய சிந்தனை நமக்குள் மேலெழும். இந்த மாதிரி சிந்தனைகள் மேலெழ மேலெழத்தான் இறை தரிசனமும் இறைவனை பற்றிய புரிதலும் நமக்குள் ஏற்படும். அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ யாருக்கு இறைவனின் தரிசனம் கிடைக்கும்? நீங்கள் தான் பதில் சொல்ல வேண்டும். ஓம் நம சிவாய.